வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 8000 8800 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் இரண்டே நாட்களில் தங்கத்தோட விலை காணப்படுது. இதற்கு மாறா வெள்ளியோட விலை விலை மாற்றமின்றி காணப்படுது. இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள், அதாவது ஏற்றம் சரிவுன்னு இருந்தாலும் சரிவின் வேகமும் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை மீண்டும் சரிவில் காணப்பட்டாலும் அது எழுச்சி பெறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே வேளை உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை ஒரு லிமிட்டை தாண்டி வந்தனால மேலும் அந்த லிமிட்டை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இது மாதிரியான காரணங்களால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 108 ரூபாய், விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தான் இன்றைக்கும் காணப்படுது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபாயாக காணப்படுது. 1,09,000 ரூபாயிலிருந்து நம்மளுக்கு குறைந்தபட்சமாக 1,01,500 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,695 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69,560 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 70,500 அதிகபட்சமாக ஏற்றங்கிறப்பையும் சரிவுங்கிறப்ப நம்மளுக்கு 67,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்க விலையில 22 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,970 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்தோட 63,760 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுடன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. 8 கிராமோட விலை 63,760 காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு 64,900லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு 59,980 அப்படிங்கிற ரேஞ்சில் இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்மளுக்கு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நம்மளுக்கு தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்தனால பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் சரிவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த மாதிரி உயர்ந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தையும் இந்திய ரூபாயின் மதிப்பு முக்கியமான காரணம். இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா ஏற்றத்துடன் முடிவடைந்த நிலையில் 20 பங்குகள் முன்னேற்றம் அடைந்துள்ளது. அதில் Bajaj Finserv, Power Corporate of India, அதே போல் இண்டஸ்ட்ரியல் இண்டஸ் வங்கி மற்றும் அதானி போர்ட் டாஸ் மற்றும் சிறப்பு பொருளாதார மண்டலம் ஆகியவை 1 முதல் 2% வரை உயர்ந்துள்ளன. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகளையும் இது கொடுத்துள்ளது.